வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு தனியார் துறை ஊழியர்களுக்கான விடுமுறை விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மூன்று நாட்களுக்கு நிறுவப்படவுள்ள கடவுச்சீட்டு ஒரு நாள் சேவை. யாழில் கால் வைக்க முடியாதபடி செய்வோம், சுமந்திரன் ஆவேசம். அடுத்த ஜனாதிபதி மொட்டு கட்சியில் இருந்தே தெரிவு, மீண்டும் எழுவோம் நாமல் அறைகூவல். ஓய்வூதியதாரர்களின் சம்பள முரண்பாடு அரசு வெளியிட்ட அறிவிப்பு. தமிழ் மக்களை இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமை உறுதிப்படுத்துவோம், ஜனாதிபதி அனுர. அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்கான தேர்தல் சட்டத்தின் விதிமுறைகளின்படி விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு நிறுவன தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இன்று தேர்தல் ஆணைக்குழுவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பல்கலைக்கழகங்கள், மேலதிக வகுப்புகள், ஆடை தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விடுமுறை வழங்குவது அவசியமானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளுக்கு வாக்களிப்பது நிலையங்கள் செல்ல வேண்டிய தூரத்தை பொறுத்து நிறுவன தலைவர் தீர்மானிக்கும் போதுமான கால அவகாசத்துடன் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேர விடுமுறை வழங்குவது அவசியம் என தலைவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தனியார் துறைக்கு விடுமுறை வழங்குவதற்காகவும் தேர்தல் ஆணைக்குழு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி வாக்களிப்பு நிலையத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டர் வரை இருந்தால் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும். நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை இருந்தால் ஒன்றரை நாள், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் இரண்டு நாட்கள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சில வாக்காளர்களுக்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய தூரத்தை பொறுத்து இதற்கு மேல் கூடுதல் நாட்கள் விடுமுறை தேவைப்படலாம் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நாளை நள்ளிரவு முதல் முடிவுக்கு வரும் எனவும் மே மூன்றாம் திகதிக்கு பின்னர் தேர்தல் நாள் வரையிலான காலம் தேர்தல் அமைதி காலமாக கருதப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடு வீடாக விநியோகிக்கும் பணி முடிவடைந்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமது பிரதேசத்தில் உள்ள உப தபால் அலுவலகத்திற்கு சென்று அந்த அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறித்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் ஐந்து, ஆறு, ஏழாம் திகதிகளில் நிறுத்தப்படும் என பதில் குடிவரவு குடியகழ்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவு இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியகழ்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கம் யாழ்ப்பாண பகுதியில் நிலம் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். வீரசிங்க மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற கட்சியின் மே தின கூட்டத்தில் பேசிய எம் ஏ சுமந்திரன், தேர்தலின் போது மக்களின் நிலங்களை திருப்பித் தருவதாகவும் இராணுவத்தினரிடம் உள்ளவற்றை விடுவிப்பதாகவும் நீங்கள் உறுதியளித்தீர்கள். இருப்பினும் ஆட்சிக்கு வந்ததும் நீங்கள் காணி கையகப்படுத்தலை தொடங்கினீர்கள். இந்த நடவடிக்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று முத்திரை குத்தி காணி அபகரிப்பு வர்த்தமானியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உங்கள் வாக்குகளுக்காக மாறாக காணிகளை கையகப்படுத்துவதை உடனடியாக நிறுத்துங்கள். குறிப்பாக காணி கையகப்படுத்தும் வர்த்தமானியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இல்லையெனில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கால் வைக்க முடியாதபடி செய்வோம் என்று எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். அடுத்த அரசாங்கத்தை உருவாக்க வல்ல பரம்பரையை அணிதிரட்ட ஒன்றிணையுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். ஏமாற்றத்தை பொறுத்தது போதும், இனி அதிலிருந்து எழுவோம் என்ற துணைப்பொருளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் நேற்றைய தினம் நுகேகொடவில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு கூறியுள்ளார். உழைக்கும் வர்க்கத்தினர் மீது எமக்கு அளப்பெரிய நம்பிக்கை உள்ளது. அவர்களின் ஊடாகவே அந்த நாட்டை அபிவிருத்திக்கு இட்டு செல்ல எம்முடைய அரசாங்கத்தின் ஆட்சியில் கொண்டு செல்ல முடியும். எம்முடைய நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்தும் எம்முடைய நாட்டிலேயே உற்பத்தி செய்வது உலக சந்தையில் போட்டியாளர்களாக வேண்டும் என்பதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நோக்கமாக அமைந்தது. அதன் முதற்கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டில் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டார். ஆனால் அவற்றை தற்போதைய ஆளும் தரப்பினர் ஊழல் செய்வதாக விமர்சித்தனர், குற்றங்களை முன்வைத்தனர். பொய்யுரைத்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கமாக அனுர அரசாங்கம் மாறியுள்ளது. உழைக்கும் வர்க்கத்தினரின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அவர்களை மறந்துள்ளது. அதேபோன்று அவர்களின் தொழிற் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மறந்து அவர்களை கைவிட்டுள்ளது.
அதேபோன்று வரிகளை அதிகரித்துள்ளனர். இதன் காரணமாக உழைக்கும் வர்த்தகத்தினர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவே எம்முடைய கட்சி உழைத்தது. நாம் பௌத்தர்கள், மாறாக இனவாதிகள் அல்ல. எம்முடைய கட்சி அனைத்தும் மதங்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும் கட்சியாகும். இளைஞர் யுவதிகளின் புதிய பரம்பரைக்கு ஏற்ற அரசியலை உருவாக்க நாம் தயார். எம்மை அரசாங்கம் அதிகம் தாக்குகிறது. இதற்கு காரணம் எம்மை பார்த்து ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அஞ்சுகின்றது. காரணம், நாம் கொள்கை அடிப்படையிலான அரசியலை முன்னெடுத்துச் செல்கின்றோம். பல வாக்குகளை மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அவற்றை நிறைவேற்றுவதாக தெரியவில்லை. மின் கட்டணத்தை தேர்தலுக்கு பின் கூட்டவுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். அனைத்து அரசாங்கத்தை உருவாக்க வல்ல பரம்பரையை அணிதிரட்ட ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். எம்முடைய கட்சி நாட்டை சேதப்படுத்தும் கட்சி அல்ல, மாறாக பயங்கரவாதத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ஆசியாவில் விரைவாக அபிவிருத்தி அடையும் நாடாக ஆக்கிய கட்சியே எம்முடைய கட்சி. அடுத்த ஜனாதிபதி எம்முடைய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார்கள் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து சம்பள முரண்பாடுகளையும் அரசாங்கம் தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு காலி முகத்திடலில் நடைபெற்ற மேதின பேரணியில் விவசாய அமைச்சர் லால் கந்தத் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் நீண்டகால பிரச்சினையை அரசாங்கம் தீர்த்துள்ளதாக தெரிவித்த அவர், ஓய்வூதியதாரர்கள் தொடர்பான இன்னும் பல பிரச்சினைகள் இன்னும் எஞ்சியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இந்த ஆண்டு நவம்பரில் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மக்களின் மொழி, காணி உரிமை மற்றும் இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவோம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காலிமுகத்திடலில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் எதிர்காலமும் மக்களின் நலனும் முழுமையாக தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தே அமையும். என்பிபிக்கு வெளியே எந்த சவாலும் இல்லை. அந்த பிளவுகளையும் எதிர்மாறான நிலைகளையும் நாம் நேருக்கு நேர் எதிர்கொண்டு புதிய சூழ்நிலைக்கேற்ப மாற வேண்டியுள்ளது. நாட்டை மீட்டெடுக்கும் வழியில் எங்கள் அரசு வலுவாக அடித்தளத்தை அமைத்திருக்கிறது. ஆனால் அதன் பலனை சில மாதங்களில் பார்க்க முடியும். ஆனால் அதன் பலனை சில மாதங்களில் பார்க்க முடியாது. எவ்விதமான விரைவு வழியும் கிடையாது. அனைவரும் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு வெற்றிகரமான நாட்டை கட்டியெழுப்பும் கட்டத்தில் நாங்கள் தற்போது நான்கு முக்கிய தூண்களை பதித்திருக்கின்றோம். அவை ஊழலற்ற அரசியல் பண்பாடு, இன ஒற்றுமை, சட்ட ஒழுங்கு, பொருளாதார நிலைத்தன்மை என விவரித்தார்.
தொழிற்சங்கம் தொடர்பில் கூறிய ஜனாதிபதி, உங்கள் பழைய மனப்பாங்குகளை மாற்றுங்கள். சிறிய விடயங்களை வீதியில் போராட வேண்டியதில்லை. எங்களை வீதிக்கு அழைத்து வர தேவையில்லை. நாங்கள் உங்கள் இதய துடிப்பையும் ஆசைகளையும் உணரும் அரசியல் சக்தி என்றார். அரசாணைகள் சுற்றறிக்கை மூலம் வழங்கப்பட்ட பல சலுகைகள், உரிமைகளை கூட விட்டுவிட்டோம். எங்களுக்கு சற்று நேரம் தாருங்கள். தொழிற்சங்கங்களே, உங்கள் பழைய சிந்தனைகளை கழற்றி புதிய நோக்கத்துடன் நாட்டை கட்டியெழுப்ப நம்முடன் சேருங்கள். அரசு ஊழியர்களுக்காக எவ்வித கோரிக்கையும் இல்லாமல் அடிப்படை ஊதியம், மேலதிக நேர கொடுப்பனவு, வருடாந்த உயர்வுகள், கூடுதல் சலுகைகள் ஆகிய அனைத்தையும் நாங்கள் அதிகரித்து வழங்கியிருக்கின்றோம். தமிழ் மக்களின் உரிமைகள் நிச்சயம் உறுதிப்படுத்தப்படும். தேசிய ஒருமைப்பாடு அவசியமாகும். தேசிய ஒருமைப்பாடின்றி நாட்டில் முன்னோக்கி பயணிக்க முடியாது. தேசிய ஒருமைப்பாட்டுக்கான விரிப்பை வடக்கு கிழக்கு மக்களும் எமக்கு வெளிப்படுத்தியுள்ளனர். இதன் காரணமாக அவர்களின் கட்சிகளை புறக்கணித்து எமக்கு வாக்களித்துள்ளனர். ஆகவே நாம் அம்மக்களை கைவிடப் போவதில்லை. தமிழ் மக்களின் மொழி, காணி உரிமை, வாழும் உரிமை மற்றும் அவர்கள் இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவோம். எம்முடைய நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் இந்த விடயத்தை பூர்த்தியாக்க வேண்டும். பிளவுபடுத்தும் அரசியலை முடிவுற்று ஒன்றிணைந்த அரசியலை உருவாக்குவோம். அந்த அத்திவாரத்தை ஏற்படுத்தியுள்ளோம். இதுவே நாம் பெற்றுள்ள வெற்றியாகும். அத்துடன் பலமான அரசு சேவை அவசியமாகும். நாம் பலமான அரசு சேவையை உருவாக்குவோம். அரசு சேவைக்கு ஆட்சேபையும் மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளோம். நாட்டின் அரசியலில் பரிவர்த்தனை இடம்பெற்றுள்ளது. சட்டம் அனைவருக்கும் சமமாக்கியுள்ளது. அத்தகைய நாட்டை நாம் உருவாக்கியுள்ளோம். நிறைவேற்றுத்துறை தேசிய மக்கள் சக்தியிடம் உள்ளது. ஆகவே உள்ளூராட்சி மன்ற பிரதேச சபைகளும் தேசிய மக்கள் சக்தி வசமாக வேண்டும். ஆகவே இதன் ஊடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிகுந்ததாக இருந்தால் அபிவிருத்திகள் தடைப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.